அனைவருக்கும் வணக்கம். பச்சை அரிசி அது ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். இது வந்து நல்லா ஒரு 5 முறை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து கஞ்சி காச போகிறோம். ஜீரக கஞ்சி. இதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அப்புறம் பச்சரிசி நல்லா ஒரு 5 முறை நல்லா கழுவிட்டோம். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் அந்த கஞ்சி காசனா அந்த குழகுன்னு கஞ்சி சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதில் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நம்ம ரைஸ் செய்யும்போது நம்ம அவ்வளோ ஜாஸ்தி ஊற வச்சோ நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இது கஞ்சிக்குன்னும் போது கொஞ்சம் குழகுன்னு இருந்தால் கஞ்சி நல்லா சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நமக்கு பிடிச்ச ஊறுகாய் 4-5 வகையான ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி நிறைய குடிக்கலாம். ஒரு தட்டு கஞ்சி குடிக்க கூட 3-4 தட்டு குடிப்போம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஊட்டும். அதுக்கப்புறம் கஞ்சி செஞ்சிடலாம், ஜீரக கஞ்சி. ஓகே. அப்புறம் நம்ம ஜீரக கஞ்சிக்கு வந்து தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அடுத்தது ஜீரகம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் தான் போட்டுருங்க, ஒன்றும் அதிகமாகலாம் போடல, ஒரு டீஸ்பூன் தான். ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு எடுத்துருக்கோம். பச்சரிசி நல்லா கழுவிட்டு நல்லா 5 முறை கழுவணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா தண்ணியில் 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சிங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி உல வச்சுருக்கோம். இந்த கொச்ச உடனே இந்த அரிசியை போட்டு உப்பும் ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா அது நல்லா ஊற வச்ச பச்சரிசி சீக்கிரம் நல்லா க்ளீனாக வெந்துடும். நல்லா கஞ்சிக்கு சூப்பரான டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து நல்லா தண்ணி கொதிச்ச உடனே அரிசி உப்பு ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இறக்கிட்டு அப்படியே சும்மா சூப்பராக நம்ம கலாக்காய் ஊறுகாயோட இன்னும் 2-3 ஊறுகாய் சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பிட்டுலாம். இந்த ஜீரக கஞ்சியில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது, எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து பெரும்பாலும் கஞ்சி வந்து குடிக்கிறதுலாம் யாரும் மறந்து கஞ்சி சரி யாருமே குடிக்கிறதில்ல. இந்த ஜீரகம் போட்டு குடிக்கும்போது நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த ஜீரகம் பெரிய இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஜீரக கஞ்சி அடிக்கடி குடிங்க, ரொம்ப நன்மை இருக்குது. இந்த ஜீரகத்தில் வந்து என்ன நன்மைன்றதை ஒரு லிஸ்ட்டில் சேர்க்குறேன், வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தண்ணி கொதிக்கிட்டோம், கொதிச்ச உடனே நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் தண்ணி வந்து அவ்வளோ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. பச்சரிசி வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம், அது போட்டுடலாம். நல்லா க்ளீனாக போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா வேகட்டும். அதாவது அரிசி வந்து போட்டாச்சுங்க. அது சீக்கிரமாக வெந்துடும். அது தண்ணி உங்களுக்கு தேவையான வச்சுங்க. கட்டியாக வேணால் தண்ணி கம்மியாக வச்சுங்க. தண்ணியான குடிங்கன்னா கொஞ்சம் போல் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பொருள் தான் சேர்க்குறேன், உப்பு ஜீரகம் போட்டாச்சு. அப்படியே ஒரு கலக்கி கலக்கி விட்ருங்க. ஜீரகம் கஞ்சி காசுல ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரண வேலை தான். ஆனால் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. சிம்பிளான வேலை, சிம்பிள் மெத்தட், செலவும் கம்மி தான், ஆனால் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? கலக்கி விட்டாச்சு, அப்படி நல்லா வேகட்டும். இது வந்து அதிகமாக வெந்துடும், நம்ம வேகலாம் தேவையில்ல. அதிகமாக வெந்தாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதிகமாக தான் வேகணும் கஞ்சிக்கு. ஓகேங்களா? இப்போ ரைஸுக்கு நம்ம பதம் பார்த்து கரெக்டாக வடிக்கணும். நம்ம கஞ்சிக்கெலாம் வேகட தேவையில்லைங்க. 10 நிமிஷம் லேட்டாக வெந்தாலும் பரவாயில்லைங்க. கஞ்சி நல்லா வேகணும், நல்லா கொக்கணும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மிச்ச கஞ்சி எப்படி பார்க்கலாம். ஓகேங்களா? கஞ்சி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு கலக்கி விட்டுடலாம். பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேக வேண்டியது இருக்குது.
ஓகேங்களா? நல்லா சூப்பராக வேகட்டும். சூப்பரான மருத்துவ குணத்தோடு இன்றைக்கி கஞ்சி குடிச்சிடலாம் காலையில். ஓகே, வர ஜீரக கஞ்சி நல்லா கொச்சிட்ருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வெந்திருக்கு, சூப்பராக வெந்துட்டுருக்கு. இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பதம் தான் போட்டிருக்கோம், முழு பக்கம் போட நம்ம போடல. உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஆனால் டேஸ்ட் அருமையாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் 2 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க, அப்படியே இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துகிட்ருக்கு. அதேமாதிரி கொஞ்சம் குடிச்சு பார்த்தோம். இந்த உப்பு வந்து கரெக்டான முறையில் இருக்குது. இந்த ஜீரகத்துக்கு உப்பு வந்து கஞ்சி சும்மா குடிக்கிறதுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. வந்து ஜீரக பெசல் கஞ்சி. ஓகேங்களா? இப்போது இன்னும் 2 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க, அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். வந்து பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இது ஆறுன உடனே இன்னும் கட்டியாக வந்துடும், கொஞ்சம் கட்டியாகிடும். இல்லை இந்த அளவுக்கு இருக்கணும் கஞ்சி வந்து. ரொம்ப கட்டியாகிட்டா குடிக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் கஞ்சி குடிக்கிறது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இந்த அளவுக்கு எப்பயும் செஞ்சுங்க. அதிகமாக கட்டியாக இருந்தால் அவ்வளோ குடிக்கிறது நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் குடிக்கிறது சூப்பராக குடிக்கலாம். ஓகே வாஸ், இதே போல் நீங்களும் கஞ்சி செய்யுங்க, குடிங்க. இதில் மருத்துவ குணம் என்னன்றது இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து சேர்க்குறேன். நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க, படித்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இதே போல் அடிக்கடி ஜீரகம் வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு ஒரு முறை செஞ்சாலும் குடித்தாலும் பரவாயில்ல. நாங்கள் வந்து வாரத்துக்கு இதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 3 டைமும் கஞ்சி தான். ஓகேங்களா? ஊறுகாய் வந்து என்ன 2-3 ஊறுகாய் வகை எடுத்துக்கிறோம். கஞ்சி வந்து காலையில், மதியம், நைட்டு 3 வேளைக்குமே இவ்வளோ தாங்க. அரை கேஜி 2 பேருக்கு போதுமானது. ஓகேங்களா? இவ்வளோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். அந்த பெனிஃபிட்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஓகே பாஸ், இதே போல் நீங்களும் கஞ்சி செய்யுங்க, குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த ஆறினோடனே எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது, எப்படி இருக்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சூப்பரான ஜீரகம் பெசல் கஞ்சி. ஓகே ஓகே பாஸ், ஆறுனதுக்கு அப்புறம் காட்டுறேன் எப்படின்னு. வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இப்போ கஞ்சி குடி இவ்வளோ கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சைடிஸ் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தேவைப்பட்டால் பச்சை மிளகா கடிச்சிக்கலாம், சூப்பரான காரத்தில். இது பூண்டு, இது சின்ன வெங்காயம், இது சின்ன வெங்காயம் ஊறுகாய், இது செம டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இது வந்து வேப்பம்பூ ஊறுகாய் இது. ஓகேங்களா? இவ்வளோ சைடிஸோடு நீங்கள் குடிச்சிங்கன்னா, இப்போ நான் வந்து கஞ்சி காசுனதே வந்து 3 டைமுக்கு ஆகும் அப்படின்னு தான் காசுனேன். இப்போ பார்த்தீங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பில் ஒரு கப்பு தான் குடிப்பேன். இப்போ 2 கப்பு ஊற்றிருக்கேன். 2 கப்புமே குடி. இந்த ஊறுகாயை பார்த்தோன்னா 2 கப்பு எக்ஸ்ட்ரா கூட ஆகுங்க. ஓகேங்களா? 3 விதமான ஊறுகாயோடு பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸு சூப்பராக இருக்குங்க. அதே போல் இந்த சின்ன வெங்காயம் ஊறுகாயிலும் தான் வேப்பம் போல் சொன்னோம்னா இன்னும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸு. எலுமிச்சம்பழம். ஓகேங்களா? இப்படி சாப்பிடும்போது நமக்கு ஆரோக்கியமான உணவு. இதில் வந்து நல்லா அதிகமாக வயிறு நிறைய சாப்பிட்லாம்.
ஆரோக்கியமான உணவும் கூட. அதனால் அந்த வந்து ஜீரக கஞ்சி அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நானே வந்து இந்த ஒரு மாமலாக வந்து ஒரு கப் தான் குடிப்பேன். இந்த சைடிஸ் ஊறுகாய் இருக்கிறதால 2 கப் எடுத்து வச்சு 2 கப்பும் காலையாக குடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்படியே குடிச்சிடலாம். இப்போது உப்பு வந்து முக்காவை தான் போட்டிருக்கோம், அதிகமாக உப்பு சேர்க்கலை. ஓகேங்களா? இது சின்ன வெங்காயம் சாப்பிட்டுலாம். சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. பூண்டு, சின்ன வெங்காயம், ஊறுகாய் தான் வேப்பம்பூ ஊறுகாய். எலுமிச்சை பழம் இந்த ஊறுகாய் போட்டு 8 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஆனால் டேஸ்ட் மாறாமல் குறையாமல் சூப்பராக இருக்குது. இந்த வேப்ப ஊறுகாய் கூட அவ்வளோதாங்க. இது போட்டு கொஞ்சம் வருஷ கணக்காக போகுது, இன்ன வரைக்கும் கெடாமல் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் ஊறுகாய் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2-3 நாள் ஆகுது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதே போல் ஹெல்த்தியான உணவோட டெய்லி சாப்பிட்டிங்கன்னா எப்பயுமே வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் எந்த பொருள் சாப்பிட்டாலும், எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து ஹெல்த்தியான பொருள், உடம்பு நல்லதோ அதை பயன்படுத்திங்கன்னா அதை சாப்பிடுங்க. சிலர் வந்து கஞ்சினா சரி விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதே போல் வந்து 5-6 விதமான ஊறுகாயோட வச்சு கஞ்சி கொடுத்தீங்கன்னா கஞ்சி குடிக்காதவங்க கஞ்சி குடிப்பாங்க. நம்ம பெனிஃபிட்ஸாக சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு இருக்கட்டும், தெரியாதவங்க இருக்கட்டும், பெனிஃபிட் சொல்லி நல்லது, நன்மை இருக்குது, இந்த ஜீரகத்தில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குது, ஜீரகஞ்சி நன்மை எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த நன்மைக்காகவே நிறைய பேர் சாப்பிடுவாங்க. கஞ்சி குடிக்காத கூட இந்த சைடிஷ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கஞ்சி குடிப்பாங்க. ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பெல் அமுத்திங்க. நான் போகிற வீடியோ வந்து ஒன் நோட்டீஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இதேபோல் கஞ்சி குடிச்சு பார்த்துட்டு நானும் இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், வேப்பம்பூ ஊறுகாய், சின்ன ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய்லாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Okay pass.